Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான சாக்லேட் கப் கேக் தான் பார்க்க போகிறீங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு எக்கு வந்து நம்ம எடுத்துக்கணும். நல்ல எக்காக பார்த்து எடுத்துக்கோங்க. எப்பயுமே ரெண்டு எக்கு நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூட த்ரீ பை ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கேக் ஜெல் ஆட் பண்ணிக்கணும். கேக் ஜெல் ஆட் பண்ணாதவங்க வந்து மைதா கூட பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பவுடர் சுகர் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ராதியாக வர அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஃப்ராதியாக வர அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி ரொம்ப சூப்பராக சாஃப்டாகவே வரும். இது கூட கால் டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், கால் டீஸ்பூன் மில்க் எசன்ஸ், கால் டீஸ்பூன் சாக்லேட் எசன்ஸ் இருந்தாலுமே ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களோட விருப்பம்தான். நம்ம பண்ணுறது சாக்லேட் கப் கேக் தான். இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா மைதா ஆட் பண்ணோம். நைன்ட்டி கிராம்ஸ் மைதாக்கு நான் வந்து எயிட்டி கிராம்ஸ் அளவு மைதாவும் டென் கிராம்ஸ் வந்து கொக்கோ பவுடரும் ஆட் பண்ணுவேன். ரொம்பவே நம்ம இது சாரி நிறையா வந்து நம்ம சாக்லேட் அந்த கொக்கோ பவுடர் ஆட் பண்ணோன்னா ஒரு மாதிரி கசக்கிற டேஸ்ட் வரும். அதனால தான் thirty M L of oil add பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. Chocolate mould sorry cup cake mould liner எல்லாமே ஆன்லைன்லேயும் இருக்குது, பேக்கிங் ஷாப்லேயும் இருக்குது. நான் இந்த கப் கேக் மோல்டு தான் பேக் பண்ணி எடுக்கிறேன். ஒன் எயிட்டி டிகிரிக்கு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆன அவனில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தால் இந்த மாதிரி சூப்பரான சாஃப்டான சாக்லேட் கப் கேக் ரெடி.